TNPSC group ஃபோருக்கான தமிழ் வினா விடைகள். மானிட மேன்மையை சாதித்திட குறள் மட்டுமே போதுமே ஓதி நட என்ற வரிகள் யாருடையது? விடை ஏ ஈரோடு தமிழன்பன். பொறுத்துக. கஞ்சக் கருவிகள், காற்றுக் கருவிகள், நரம்பு கருவிகள், தோல் கருவிகள். கஞ்சக் கருவிகள் வந்து சாலரா சேகண்டி. காற்றுக் கருவிகள் வந்து குழல், சங்கு. நரம்பு கருவிகள் யாழ், வீணை. தோல் கருவிகள் முழவு, முரசு. விடை சி மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்பது சரியான விடை. கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் யார்? விடை சி புதுமை பித்தன். க கண்ணதாசன் பற்றிய கூற்றுகளில் எது தவறு? விடை டி தென்றல், முல்லை, தமிழ்மலர் போன்ற நூல்களை வெளியிட்டுள்ளார். சாதி சமய வேறுபாடுகளை மறக்க கற்றுக்கொள், மறக்க முடியாவிட்டால் புறக்கணிக்க கற்றுக்கொள் என்பது யாருடைய கூற்றுகள்? விடை பி மூவா. அண்ணா நடத்திய இதழ்? விடை ஏ காஞ்சி. ஆட்சி மொழி என்றால் சட்டசபை முதல் நீதிமன்றம் வரையில் தமிழ் வழங்க வேண்டும் என்று கூறியவர்? விடை டி மூவா. மலேசியாவில் ராசசோழன் தெரு உள்ளதை பற்றி குறிப்பிடும் மலர்? விடை டி ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாட்டு மலர். சாலரா சேகண்டி எவ்வகை இசைக்கருவியாகும்? விடை டி கஞ்சக கருவி. பொறுத்துக. அழகின் சிரிப்பு, தண்ணீர் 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 தேசம், வாய்க்கால் மீன்கள், மழைக்காலமும் குயில் ஓசையும். அழகின் சிரிப்பு யார் எழுதியிருக்கா அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தேசம் வைரமுத்து. வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு. மழைக்காலமும் குயில் ஓசையும் மா கிருஷ்ணன். விடை ஏ ஐந்து நான்கு ஒன்று ரெண்டு மூன்று என்பது சரியான விடை. வணக்கம் வள்ளுவ என்ற ஈரோடு தமிழன்பன் நூல் எப்போது சாகித்ய அகாதமி விருது பெற்றது? விடை டி ரெண்டாயிரத்தி நான்கு. தத்துவ சரடு, இருண்மை, அறிவியல் நுட்பம், படிமம், அங்கதம் ஆகியவற்றை உத்திகளாக கொண்டு கவிதை படைத்தவர்? விடை டி தர்மு சிவராமு. நடை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? விடை ஏ சி மணி. தமிழ் பிரெஞ்சு கையரக முதலி என்ற நூலை வெளியிட்ட கவிஞர்? விடை பி வாணிதாசன். தவறானது எது? நடுகல் வணக்கம் பற்றி குறிப்பிடுவது தொல்காப்பியம். சொல்லுதர் வல்லார்பெறின் நாலடியார். ஓவத்தனைய இடனுடை வனப்பு என வீட்டின் அழகை குறிப்பிடுவது புறநானூறு. ஓவிய விதானத்து உரை பெரு நித்திலத்து மாலை தாமம் வளையுடன் நாற்றி சிலப்பதிகாரம்.
எது சரியான விடை அப்படின்னா சொல்லுதல் வல்லார் பெறின் நாலடியார். பி என்பது சரியான விடை. கூற்று ஒன்று, தத் தட்சிண சித்திரம் என்னும் நூலுக்கு உரை எழுதிய மன்னன் மகேந்திரவர்மன். கூற்று ரெண்டு, சித்தன வாசலில் உள்ள ஓவியங்களை ஆசிரியர் இளங்கௌதமன் பாண்டிய நெடுஞ்செழியன் காலத்தில் வரைந்தார். இதுக்கு சரியான கூற்று என்னன்னா விடை டி, கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு என்பதுதான் சரியான விடை. தமிழ்நாடு அரசு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் சிற்பக்கலை பற்றி வெளியிடும் நூலின் பெயர் என்ன? விடை ஏ சிற்பச் செந்நூல். சகோடையாழ் எத்தனை நரம்புகளை உடையது? விடை டி பதினான்கு. சிறுகதை மன்னன் என போற்றப்பட்டவர் யார்? விடை டி சோ விருத்தாச்சலம். வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நடத்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யார்? விடை டி வி முனிசாமி. பொறுத்துக. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ், தமிழ்நாட்டின் மாப்பாசான், தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட், தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின். இதில் விடை என்ன அப்படின்னா தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ்னா பாரதிதாசன், தமிழ்நாட்டின் மாப்பாசான்னா புதுமை பித்தன், தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் கல்கி, தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் அனுத்தமா. விடை பி மூன்று ஒன்று நான்கு ரெண்டு என்பது சரியான விடை. நேயர் விருப்பம், விலங்குகள் இல்லாத கவிதை ஆகிய நூல்களை இயற்றியவர்? விடை பி அப்துல் ரகுமான். தமிழ்நாடு அரசு சிற்பக்கல்லூரியை எங்கு நடத்தி வருகிறது? விடை ஏ மாமல்லபுரம். புனையா ஓவியம் புறம் போந்தென்ற என்று கூறும் நூல்? விடை பி மணிமேகலை. நன்செய் புன்செய்க்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி கொஞ்சி குலவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கு இன்பம் கூட்டி இப்பாடலை இயற்றியவர் யார்? விடை பி எத்திராசலு. சோவியத்து அறிஞர் தால் சுதாய் வழி காட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர்? விடை சி காந்தி. தவறானது எது? தென்னிந்திய மொழிகளுக்கு தமிழியம் என்று பெயரிட்டவர் ஹூக்கன். தென்னிந்திய மொழிகள் என்ற பெயரை முதலில் தந்தவர் பிரான்சிஸ் எல்லிஸ். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் பாரதிதாசன். வடமொழி மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என்று குறி குறிப்பிட்டவர் கால்டுவெல். விடை தெரியவில்லை. இந்த ஆப்ஷனில் எது சரியான விடை அப்படின்னா டி வடமொழி மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என்று குறிப்பிட்டவர் கால்டுவெல் என்பதுதான் இந்த கேள்விக்கு சரியான விடை. தவறானது எது? தமிழ் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். தமிழன் என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் அப்பர் தேவாரம். தமிழன் கண்டாய் என்ற சொல் இடம்பெற்ற நூல் அப்பர் தேவாரம். இ விடை தெரியவில்லை. இதில் தவறானது எதுங்கிறது தான் கேள்வி. விடை பி தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம் என்பது சரியான விடை.
ஒரு மொழிக்கு பொதுவாக எத்தனை ஒலிகள் இருந்தால் போதும் என்பர்? விடை டி முப்பத்தி மூன்று. தவறானது எது? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என உலக மக்களை ஒன்றிணைத்து உறவு உறவுகளாக்கிய உயர் சிந்தனை மிக்க நூல் புறநானூறு. மக்கட்பண்பு இல்லாதவர்களை பதர் என்று கூறும் நூல் திருக்குறள். குமரி முனைக்கு தெற்கே குமரிமலை, பன்ருளி ஆகியவற்றை உள்ளடக்கி இருந்தது என்று உணர்த்தும் நூல் பரிபாடல். தமிழ் வேலி என மதுரை தமிழ்ச் சங்கத்தினை குறிப்பிடும் நூல் பரிபாடல். விடை இ விடை தெரியவில்லை. இதில் எது தவறானது அப்படிங்கிறது தான் கேள்வி. இதுக்கு சரியான விடை எதுன்னா சி குமரி முனைக்கு தெற்கே குமரிமலை, பன்ருளி ஆகியவற்றை உள்ளடக்கி இருந்தது என்று உணர்த்தும் நூல் பரிபாடல் என்பதுதான் இந்த கேள்விக்கு சரியான விடை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.